தேனி மாவட்டத்தின் அடையாளமாக விளங்கும் வைகை அணை அறுபத்தி ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வைகை அணை கட்டுவதற்காக அப்போதைய முதல்வர் காமராஜர் அடிக்கல் நாட்டினார். மூன்று ஆண்டுகளில் அணை கட்டுமான பணிகள் முடிவுற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அணை பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட வைகை அணையின் மூலம் தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை என ஆறு மாவட்ட மக்கள் பயன்பெறுகிறார்கள். இன்றளவும் உறுதித்தன்மை குறையாத அளவிற்கு பராமரிக்கப்படும் சிறப்பு வாய்ந்த வைகை அணை அறுபத்தி ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது.
வைகை அணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் கட்டப்பட்டு இந்த ஆண்டோடு அறுபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்து அறுபத்தி ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது என்ற செய்தி எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து இன்னும் காலம் கடந்து ஒரு வரலாறாக மாற வேண்டும். காமராஜா ஐயாவுடைய பேர் தொடர்ந்து இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் என்றால் தமிழக அரசு இந்த அணையை தொடர்ந்து
நீங்க இனிமேல் கரண்ட் பில்ல கட்ட வேண்டாம். அதுக்கு தான் சூரியகர் திட்டம் இருக்கு. அந்த திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
நிதி ஒதுக்கி அதை பராமரிக்க வேண்டும். முக்கியமாக தூர்வார வேண்டும். பல ஆண்டுகளாக அது தூர்வாரப்படாமலே இருக்கிறது. அது தூர்வாரி அது ஒரு வரலாற்று சின்னமாக மாற்ற வேண்டும் என்பது இந்த தேனி மாவட்ட மக்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோளாக இருக்கிறது.